அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இருநூத்தி எண்பத்தைந்தாவது நாளை அடைகிறது. அதில் பத்து மாதங்களாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்குள் வாழ்கின்ற ஒரு சிறிய பகுதியைச் சார்ந்தவர்கள் பத்து மாதங்களாக பெரும்படையை தாக்குப்பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு உலக அதிசயம் என்ற அளவில் நேற்று அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளும் பிரிட்டனிலே இருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளும் ஆய்வுகளை நடத்தியிருக்கின்றன. அதில் பத்து ஆண்டு பத்து மாதங்களாக இவ்வளவு பெரிய ஆயுதங்களை அமெரிக்காவினுடைய அதிநவீன ஆயுதங்கள் அத்தனையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் வெறும் கூட்டுப்படுகொலைகள் தான், genocide and crime against humanity, மனித இனத்துக்கு எதிரான குற்றங்கள், இதை தவிர வேறு எதையும் சாதிக்க முடியவில்லை. இவ்வளவு பெரிய படையும் பட்டாளமும் கொண்ட அமெரிக்காவின் உதவியோடு போராடுகின்ற இஸ்ரேல், இது பெரிய அளவில் எல்லோரையும் அதிசயத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்றாலும், நேற்று வெறு வேறொரு தகவல் நம்மையெல்லாம் உலுக்குகின்ற அளவில் அந்த கட்டுரைகள் வெளியிடு சொல்லுகின்றன. அது பத்தாயிரத்துக்கும் டென் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களின் பெயர்கள் காசா பகுதியினுடைய அந்த ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமாக அல்ல, ஆயிரம் குடும்பங்களினுடைய பெயர்கள் குறையாமல் ஆயிரம் குடும்பங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஆகவே நேற்று வரைக்கும் ஒரு தகவலை பல்வேறு ஊடகங்களும் காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரின்னு சொல்வது முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், நேற்று ஒரு எண்பத்தொரு பேர், இருபது பதினெட்டு என்று இருந்தது. நெதன்யாகுவுக்கு ஏற்பட்ட விரக்தியின் பிறகு அதிகமான அழிவுகள், பள்ளிக்கூடங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு மையங்கள் இவையெல்லாம் தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு வருகின்றன. அதன் பிறகு அது ஐம்பதை தாண்டி விட்டது. கான் யூனிஸில் நடந்த அந்த மிகப்பெரிய படுகொலையை எல்லோரும் மையப்படுத்துகிறார்கள். இது லான்சென்ட் என்ற ஒரு பத்திரிகை தந்த தகவலுக்கு தகவலோடு ஒத்து போகக்கூடிய அளவில் வருகிறதோ என்ற ஐயம் நமக்கு வருகிறது. லான்செட் என்ற பத்திரி பத்திரிகை பிரிட்டனில் ஸ்டாமர் என்று இப்பொழுது இருக்கின்ற அந்த லேபர் பார்ட்டியினுடைய பிரைம் மினிஸ்டருக்கு நீ காசாவில் நடப்பது ஜெனோசைடு இல்லை என்று எப்படி சொல்வாய், இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்னார். அதன் பிறகுதான் அவர் தன்னுடைய பாலிசியை மாற்றிக்கொண்டார். அதற்கு லான்செட் பத்திரிகை வெளியிட்ட ஆய்வு மிகவும் முக்கியம் என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரங்கிறது அவர் ரெண்டு கணக்கு இருக்கு. ஒன்று அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி வரைக்குமே கொலை செய்யப்பட்டவர்கள் நிறைய, ஒரு அதே ஒரு லட்சத்துக்கிட்ட சொன்னாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் என்பது நமது நினைவு. அதன் பிறகு நடந்தது. அப்படி பார்த்தாலும் அந்த தொகை வந்துட்டு. ஆக இவ்வளோ பெரிய இழப்பு சரிதான். ஆனால் பத்து மாதங்கள் எப்படி இவர்கள் தாக்கு பிடிக்கிறார்கள் என்பதுதான். இஸ்ரேல் நேற்று அறிக்கை விட்டிருக்கிறது, எங்களுடைய எல்லா இராணுவ ரிசோர்சஸும், அதாவது எல்லா இராணுவ தளங்களையும் தளவாடங்களையும் ஆட்களையும் நாங்கள் இழந்து விட்டோம், இனி எங்களிடம் எதுவும் இல்லை என்று சொல்லுகிறது. இருப்பதெல்லாம் அமெரிக்கா கொடுத்த குண்டுகளும் அதன் கொடுத்த F fifteen and F sixteen பாம்பர்ஸும் தான். இதை டேலி செய்கிற மாதிரி, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவம் சொல்வதற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலுடைய ஒய்நெட் உட்பட ஹரஸ் உட்பட யோ யோதி அஹ்ரநாத் உட்பட நேற்று ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறார்கள். ஒன்பதாயிரத்தி எழுநூறு நானூறு பேர் காயம்பட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட ரஃபாவுக்கு போய் ஒன்றரை அல்லது ரெண்டு மாதம் ஆகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் அதிகமாக காயம்பட்டு இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது காயம்பட்டு கிடக்கிறார்கள் என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பதினாலாயிரம் பெட்டுகள் ஃபில்லப் ஆயிருக்கு. அப்போ இவங்க சொல்லுவதிலிருந்து டபுள் ஆயிருக்கு. ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் என்று கணக்கு சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்போ பதினாலாயிரம்னு சொல்றாங்க. அதையும் நம்மளுடைய பதிவில் துல்லியமாகவே எத்தனை பேர் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்வதால் அதை அப்படியே போட்டோம். அதில் இஸ்ரேலிய ஊடகங்கள் அந்த தகவல்களை எல்லாம் தந்துவிட்டு கடைசியில் சொன்னது, இது நாங்கள் வெளியிடலாம் என்று அனுமதிக்கப்பட்ட ஃபிகர் தான், இது உண்மையான ஃபிகர் இல்லை, உண்மையான எண்ணிக்கை அல்ல என்று சொன்னார்கள். அதுதான் இப்போ பதினாலாயிரம் நியூ புதுசாக புது பெட்டு வந்து ஃபில்லப் ஆகிருக்கு, ஆனால் இது நாங்கள்லாம் வெளியிடலாம்னு சொன்ன தகவல் தான் என்று அப்படியே சொல்லியிருக்கிறார்கள். அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு குறுகிய இடைவெளிக்குள் ஏழாயிரம் பேர் நஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நீ அப்பாவிகளை கொலை செய்து கூட அவர்கள் ஏழாயிரம் பேர் வந்திருப்பார்களா என்பது க இதுக்கு உரியது அல்ல. இது என்பது ஆச்சரியம்தான். அவ்வளோ பேர் ஆகலை. முப்பத்தி எட்டை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. முப்பத்தி எட்டை இப்போ இன்னும் இரண்டொரு நாட்களில் தாண்டிவிடும். ஏனென்றால் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் வந்துட்டு.
எண்ணூறை முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறை எட்டுகிறது. காயம்பட்டவர்கள் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆனால் இந்த ஃபிகரு எனக்கு வந்து அந்த ஐநூற்றி நாற்பத்தாறு பேர் நேற்று நான் வெஸ்ட் பேங்கில் சொன்னேன். இந்த லான்செட்டுடைய ஆய்வை ஃபுல்லாக படித்த பிறகு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே சொல்கிறாரு. அப்படி வச்சுக்கிட்டாலும் அதிகமான உயிர்களைத்தான், அப்பாவி உயிர்களைத்தான் இது குடித்திருக்கிறது. இதை ஜெனோசைடா இல்லையான்னு ஆலோசிச்சுட்டு இருக்கேன் பத்தியெல்லாம், அதுதான் அதில் மிகவும் வேதனையானது. ஆனால் போராளிகள் இத்தனைக்கும் பிறகும் தங்களுடைய கைகளிலே இருக்கின்ற ஹாஸ்டேஜஸை மற்றவர்களையும் கை வைக்கல. நேற்று அதில் ஒரு ஃபிகர் என்னன்னா நூற்றி இருபது பேர், அதாவது இதை வந்து இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிடுகிறது, யோதி அஹர்நாத்தே அதை சொல்லுகிறது. அதாவது நூற்றி இருபது பேர் கையில் இருந்து இங்கே இருந்தார்கள் என்று சொன்னால், நேற்று நெத்தன்யாகு மற்றவர்களிடம் பேசும்போது பார்லமெண்ட்ல மற்றவர்களோட சொல்லும்போது, என்ன நீங்கள் அழைத்து வந்தவர்கள் அழைத்து வந்தவர்கள்னு ரொம்ப போட்டு இது பண்ணுறீங்க, அவங்க பாதுகாப்பாக தானே இருக்காங்க அப்படின்றீங்க கோவத்தில். ஹாஸ்டேஜஸை போராளிகள் கொலை செய்யாமல் இருப்பது நெத்தன்யாகுவுக்கு இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் ஏன் அதை வச்சு எனக்கு அழுத்தம் கொடுக்குறீங்க, அவங்க பத்திரமா தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இன்னும் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேரை சொல்கிறான். அதான் இப்போ அதில் ஆச்சரியமாக இருக்குது அந்த ஃபிகர். போன போக்கில் நூற்றி இருபது பேர், அது பிறகு பிடிச்ச நாற்பத்தி ரெண்டு பேருன்ட்டான். அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கையில் இருக்காங்க. நீ வந்து இங்கே நூற்றுக்கணக்கில் கொலை செய்யும் போது அவர்கள் தங்களுடைய கைகளில் இருப்பவர்களை எங்களுக்கு வேற வழி இல்லை, நீ அப்பாவிகளை கொலை செய்யும் போது அப்பாவிகளை நாங்கள் கொலை செய்யலாம், நீ எந்த அளவுக்கு வரம்பு மீறுகிறாயோ அந்த அளவுக்கு வரம்பு மீற எங்களுக்கு வழி இருக்கிறெல்லாம் செய்யலை. அவங்க அன்னைக்கு வாக்கு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க அந்த நூற்றி இருபது பேரையும் நாங்கள் ஒரு கட்டத்தில் உங்களை வெளியேற்றுவோம்னு இன்னைக்கும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதுக்கு சர்டிஃபிகேட்டு உலகத்தின் மிகப்பெரிய ஜெனோசைடு செய்கிற கூட்டுப்படுகொலை செய்கிற நெத்தன்யாகு கொடுக்குறான். பத்திரமா தானே இருக்காங்க அப்படின்னு. தேர் இன் தேர் ஹேண்ட்ஸ், அவர்கள் அவர்களுடைய கைகளில் தான் இருக்கிறார்கள். அதையும் அவன் ஒத்துக்கிட்டான், வேற எங்கேயும் போகலை. அதன் பிறகு நேற்று ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஹெரிடிம் என்று சொல்லக்கூடிய இந்த பழமைவாத யூதர்களுக்கு ஆர்டர் போயிருக்கு. என்ன ஆர்டர் போயிருக்கு? எல்லாம் மிலிட்ரிக்கு வாங்கன்னு. ஏன்னா இப்போ ஆள் இல்லைல்ல, அதனால மிலிட்ரியில் சேர்க்கறதுக்கு. அதுக்கு தலைமை ராபி சீஃப் சீஃப் ராபி இஸ்ஹக் யூசுப் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னால், அந்த ஆர்டரை கிழிச்சு போட்டுக்கிட்டு முடியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆர்டரை கிழிச்சு போட்டுக்கிட்டு முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இராணுவத்தில் சேர்க்க போன ஹெரிடிம்களுக்கும் இராணுவத்தில் இருந்த அந்த ஆர்டரை ஆணையை கொண்டு வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் சண்டை. மூணு இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளால இது புதிய சிப்பாய் கழகம்.
அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, நீ ஆர்டர் போடக்கூடிய அளவுக்கு, ஆணையை பிறப்பிக்கின்ற அளவுக்கு நீ வந்து விட்டாய் என்று சொன்னால் நாங்கள் டிக்கெட் வாங்குறோம், இஸ்ரேலை விட்டு வெளியிலே போகிறோம் என்று ஆயிரம் டிக்கெட்டையும் வாங்கியிருக்கார். அப்போ இஸ்ரேலு இன்னொரு விதத்தில் காலி ஆகுது. நீ இங்கே அடித்து கொலை செய்யணும்னு இல்லை, இஸ்ரேலு இன்னொரு விதத்தில் காலி ஆகுது. அடுத்தது நேற்று திடீர்னு சுஜால போய் ஒரு அட்டாக்கை நடத்திருக்கணும். அதுக்கு அந்த போராளிகள் த தயாராக இருந்திருக்கிறார்கள். வரக்கூடிய வழியிலே அவ்வளோ பேரையும் அடிச்சு தீர்த்திருக்கான். இப்போ என்னன்னா, நேற்று இன்னொரு தகவல் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி என்னவென்றால், இப்பொழுது இஸ்ரேலுடைய செர்டாய்ட் அந்த நிர்மான் இந்த ஹுஃபுஸ்ங்கிற காசா வளாகத்துக்கு காசா வளாகத்துக்கு வெளியில் உள்ள பகுதிகளெல்லாம் தாக்குவது இஸ்ரேலிய ரா ராக்கெட்டுகள். என்னடான்னு பார்த்தா வெடிக்காமல் கிடந்த அத்தனை ராக்கெட்டையும் கடத்திட்டு போயிருக்கானோ. ரெண்டாவது, இப்போ கொஞ்சம் இந்த நெட்சாரியும் சுஜையா கானூனு இங்கெல்லாம் இராணுவம் பின்னாடி போச்சுல்ல, அந்த இடத்தையெல்லாம் போய் ப பார்வையிட்ட போது பிணங்கள் மட்டும் கிடைக்கவில்லை, இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆயுதங்களும் கிடைத்திருக்கிறது. நான் ஒரு நாலு நாள் பதிவுக்கு முன்னாடி சொன்னால் நிறைய இடங்கள்ல துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டு அவர்கள் வீழ்ந்து கிடந்த போது பிணங்களை விட்டுவிட்டு ஆயுதங்களை புரட்டி சென்றிருக்கிறார்கள். அத்தனை ஆயுதங்களை இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள். ஆக புது டேர்னல்ஸு, புது ஆயுதம், இஸ்ரேலுடைய ஆயுதம்னு அங்கே ஆயுதங்கள் நிறையவே கிடைக்கிறது. அதே போல் சுஜயாவில் நேற்று இன்னொரு பில்டிங், அதாவது ஒரு சின்ன டெம்பரரி போஸ்ட் அங்கே வச்சுட்டு போயிருக்கான். அவர் நிர்வாகத்துக்கு வரும்போது இதெல்லாம் போலீஸ் போஸ்ட்டாக மாற்றுவோம்னு அதை நேற்று அடிச்சிருக்காங்க. அதில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அடுத்தது இஸ்ரேலிய ஆர்மியில் உள்ள ரைட் விங்கை விட்டு தான், அதாவது ஆர்மிலேயே தீவிரவாத குரூப் ஒன்று வச்சுருக்கான், அந்த குரூப்பை விட்டு தான் இந்த படுகொலைகள் எல்லாம் செய்ய ஏவி இருக்கான். அவனும் இந்த படுகொலை செய்துட்டு வீட்டுக்கு வந்ததில் பத்து பேர் சூசைடு பண்ணியிருக்கான். அமெரிக்காவில் எண்பத்தி அமெரிக்கா ஆப்கானிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பை முடித்து விட்டு போகும்போது எண்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்ற கணக்கு. அதற்கு பிறகு ஒய் we lost என்ற நூலை எழுதிய அமெரிக்க தளபதிகளில் ஒருவன் சொன்னான், எங்களில் எத்தனை பேர் நிறைய பேர் தற்கொலை பண்ணாங்க, ஏன்னா நாங்கள் ஒன்று அப்பாவியாக கொண்டோம், இன்னொன்று என்னால் என்னுடைய படையை பாதுகாக்க முடியலை, எங்கேருந்து தாக்குறான் எப்படி தாக்குறான்னு தெரியல. நான் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பின நேரத்தில் கேட்டேன் அமெரிக்காட்ட, நம்ம எதிரி யாரு, குளோபல் வார் ஆன் டெரர்னா உலகம் முழுவதும் தீவிரவாதத்துக்கு தானே நாங்கள். ஆப்கானிஸ்தானில் யாருடா, அவன் எங்கே இருக்கான், எவன்கிட்ட போய் சண்டைக்கு போகிறது, அவன் மக்களோட மக்களோட கலந்துருக்கான், மக் வெறுங்கையோட போகிறான், கிராம மக்கள் எங்கே போய் சேர்ந்தாலும் சாப்பாடு கொடுக்குறாங்க, ஆயுதம் கொடுக்குறாங்க, காட்டி கொடுப்பதில்லை. சிலர் காட்டி கொடுத்தான். எப்படி காட்டி கொடுத்தான்னா, அவனுக்கு எவனாவது வேண்டாதவன் இருந்தானா இவன் தாலிபானை சேர்ந்தோன்னு சொன்னால் அமெரிக்காக்காரன் போய் சுட்டுட்டு வந்துடுவான். அதனால் சொந்த சண்டைகளை தீர்ப்பதற்கு பயன்படுத்தினார்கள். அதே போல் எனக்கு எதிரி யாருன்னு தெரியல, இதனால நாங்கள் அப்பாவிகளில் பலரை கொன்றோம். இப்போ அதையெல்லாம் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் எடுத்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க, எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி படுகொலை நடந்ததுன்னா அது வேற விவகாரம். ஆனால் அவன் இந்த விரக்தி தாங்காமல் நாங்கள் கொலை தற்கொலை செய்தோம், நிறைய நிறைய பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொன்னார். அதுதான் இங்கேயும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். அல்லாம காசால இருந்து ரிட்டர்ன் ஆகி வந்துட்டானா, வந்த பிறகு இவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களால் அந்த குழந்தைகளை கொலை செய்ததை பொறுக்க முடியவில்லை என்று தான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் காசால இருந்து ஒருக்க வந்துட்டா திரும்ப போற இல்லை. இப்போ மூணு வருஷம் பதவியை நீடிச்சிருந்தாலும் திரும்ப வரமாட்டேங்கிறான், ரிசைன் பண்றான், இல்லைன்னா ஓடி போறான், இல்லைன்னா அங்கேயே திரும்ப போக சொன்னா தற்கொலை பண்ணிக்கிறான். இப்படி ஒரு ஒரு தற்கொலை இதுவும் அங்கே நடந்திருக்கிறது. அடுத்தது, உலக மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் எப்படி இனப்படுகொலைகளை செய்கிறது, அதற்கு அமெரிக்கா எப்படி ஆயுதம் கொடுக்கிறது, அதற்கு அமெரிக்கா ஆயுதம் மட்டுமல்ல குண்டுகளை கொடுத்து விமானங்களையும் கொடுக்கிறது என்று என்ற தகவல் உலகத்தை இப்போ உலுக்கி கொண்டு இருக்கிறது. அதனால அமெரிக்கா இப்ப சொன்னதான் வேர்ல்டு கோர்ட்டுக்கு இதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன், அதனுடைய அதிகார எல்லைக்குள் அமெரிக்கா வராதுன்னு. இப்ப பிரிட்டனையும் அப்படி சொல்ல சொல்லியிருக்கான். ஒருவேளை ப இருபத்தி நாலாம் தேதி அமெரிக்கா போகக்கூடிய பைடன் வந்து பிரிட்டனுக்கும் போகணும்னு சொன்னால் அங்கே வச்சு அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது, அவர் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் வாரண்டை இஷ்யூ பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு ஸ்டாமர். இப்போ அவர் வந்து நான் உலக நீதிமன்றத்தினுடைய ஐசிசின்னு சொல்லக்கூடிய கிரிமினல் கோர்ட்டோடைய ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லக்கூடிய அதிகார எல்லைக்குள்ள நாங்கள் வருவோமான்னு எப்படி பார்த்துக்கிடுங்க. உலகத்தில் படுகொலையை செய்யும் போது இவனு அந்த கன்வென்ஷனில் கையெழுத்து போட்டிருக்க மாட்டான். அந்த படுகொலையை செய்யக்கூடாது, செய்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாங்கிற அந்த ஜெனீவா கன்வென்ஷன் கன்வென்ஷன் சொல்லிவிடுவானோ, ஈவன் கன்வென்ஷன் சொல்லிவிடுவானோ, அதில் கையெழுத்து போட மாட்டானோ, அந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட மாட்டானோ, அதில் ஒதுங்கிக்குவானோ. ஏன்னா இவன் நிறைய செய்துக்கிட்டு இருக்கான். வியட்நாம்ல இருந்து தொடங்கி ஆப்கானிஸ்தான், ஈராக்கு, ஈரான் இப்படி நிறைய படுகொலைகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த படுகொலையெல்லாம் உலக இதுல சிக்காம இருக்கிறது தான் அந்த இது. நேற்று இப்படி ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால ஒரு international fellow of Christians and Jews, ஒரு பக்கம் யூதர்கள் எதுக்குறாங்க இந்த இனப்படுகொலைகளை, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் எதுக்குறார்கள், யூதர்களும் எதுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அவங்கெல்லாம் வச்சிருந்த அசோசியேஷன் ரெண்டு மில்லியன் டாலர் தானே உனக்கு இந்த எரிந்து போன நிலங்களை தயார் செய்வதற்கு என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை இவர்கள் வாங்குகிறார்களா என்றா என்பது தெரியவில்லை. அடுத்தது ஹிஸ்புல்லா. நேற்று ஒரு அறிக்கை ஹசன் நஸ்ரல்லா என்னன்னா, நீ இப்படி அப்பாவிகளை கொன்றால் நாங்கள் புதிய குடியிருப்புகளை தாக்குவோம்னு. அதை செய்தி யோகி யோடியத் ஆகர்நாத் ஹரசு Times Israeli Times Times of Israeli இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவர் பேசி முடிக்கலை, புது இடங்களை தாக்கிட்டாங்க. அதை ஒரு உத்தரவாகவே எடுத்துக்கொண்டு ஹிஸ்புல்லாவினர் புது இடங்களை தாக்கினார்கள். பல புது இடங்களை தாக்கியதில் எண்பது ராக்கெட் நகாரா நகாரியா என்ற இடத்தை மட்டும் தாக்கியது. அப்பர் கலீலில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கிய தாக்கினார்கள். வழக்கம் போல அல் ஜலீலு, பேன் ஹேண்டில்னு சொல்லாங்க, அல் ஜலீலில் உள்ள பேன் ஹேண்டிலுங்கிறது. அடுத்தது ஹிரத் ஸ்மோகா, இந்த ஏரியாக்களை தாக்கி அறுபதாயிரம் செட்டிலேர்ஸ் நேற்று மட்டும் ஓடிருக்கான். வந்தேரிகளில் அறுபதாயிரம் பேர் டெல்லவிக்கு துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடிருக்கான். இப்போ ஒரு விஷயத்தை நிறுத்தி சொல்ல வேண்டும் என்னவென்று சொன்னால், இந்த ஓடுகின்ற அறுபதாயிரத்துக்கு மேலே ஒரு இரநூறு மிசில் அடிக்கலாம், ஒரு முப்பதாயிரம் பேரை பணமாக காட்டலாம். சொல்லுங்க, அப்ப அந்த காட்டு மிராண்டிகளுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவன் சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளி, அவன் தப்பிச்சிருவான்னு வைங்க, அது வேற விஷயம். நம்ம அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகளாக நிற்போம். அவர்கள் உங்களுக்கு எதிராக போராடவில்லை போராடவில்லையா, அவர்கள் உங்களை கண்டு ஓடத்தானே செய்தார்கள் என்று கேட்கும்போது இவர்களுக்கு ரெண்டு உதவி கிடைக்காது, அல்லாஹ்வின் உதவியும் கிடைக்காது, மறுமையில மன்னிப்பும் கிடைக்காது. ஆகவே இதை மனசுல வச்சுக்கிட்டு நிற்கக்கூடிய கூட்டம் தான் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகளின் குழுமம். அல்லாம ஏதோ ஒரு வல்லரசு நாடுகள், நேட்டோ நாடுகள், இயு நாடுகள் இவற்றுக்கெல்லாம் எதிராக உள்ள இன்னொரு காட்டுமிராண்டி கூட்டம் அல்ல என்பதை இந்த செயல் நிரூபித்து காட்டுகிறது. நேற்று இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்க இஸ்ரேல்ல அறுபதாயிரம் பேர் ஒரே அடியா ஓடி போயிட்டான். அவங்கள எல்லா பத்திரிகையாளரும் போய் பேட்டி எடுத்திருக்கான், திரும்ப வருகலான்னு. ஜென்மத்திலே வரமாட்டோம், ஹிஸ்புல்லாவை நீங்கள் போரில் வென்றால் கூட எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஹிஸ்புல்லா சமாதானமா வந்து எங்கள்கிட்ட நீங்க ஒரு சமாதானம் பண்ணி வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்லணும். அவன் வாக்குறுதியில நிற்பான், அப்பதான் நாங்க நிற்போம். இல்லைன்னா எங்களை விட்டுருங்க, நாங்க கலீலிய தலைநகராக கொண்டு ஹிஸ்புல்லானுடைய பாதுகாப்பில் அல்லது லெபனானுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம். லெபனானுக்கு உங்களால் பாதுகாக்க முடியலன்னா எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நாங்கள் அப்போ ரொம்ப சிறுபான்மையினர் ஆயிடுவோம், அது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அது அங்கே தான். இப்போ இங்கே இருந்து இது வரைக்கும் நம்ம கணக்குப்படி விரட்டப்பட்டவர்கள் மூணு லட்சத்தி முப்பதாயிரம்னு சொன்னா நேற்று ஒரு அறுபதாயிரத்தை சேர்த்துட்டா நாலு லட்சம் பேர் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். காசால பெரும்பகுதி, இதை விட பெரிய பகுதி நோ சேஃபர் சோன். இப்போ இவன் ஓடி போறான், அவன் அங்கிருந்து ஓடிட்டாலே அவனுக்கு எல்லா இடமும் சேஃபர் சோனு தான். ஏன்னா எதிரிகளாக கருதப்படக்கூடிய ஹிஸ்புல்லா வந்து அந்த அப்பாவிகளை தாக்காது. அப்போ நேற்று நடந்த இதை அவங்க இவர் ஹசன் நஸ்ரல்லா சொல்லியிருக்காரு, புது செட்டில்மெண்ட்டை நாங்கள் தாக்குவோம், நீ வந்து இப்படியே அப்பாவிகளை கொலை செய்து. அப்போது வார்த்தையில அவர் வலுவ விடலை, நாங்கள் நாங்களும் அப்பாவியை கை வைப்போம்னு அவர் சொல்லலை. பெண்களையும் குழந்தையும் செய்ய கொலை செய்கிறதுக்காக இந்த உலகத்தில் வந்து அல்லாஹ்வுக்கு பேரை சொல்லிட்டு நடமாடுவாங்க, இது அசிங்கமான ஒரு வேலை. அடுத்தது ஹவுத்திஸுக்கு வருவோம். நேற்று அதே மாதிரி இரநூறு ராக்கெட்ஸை ஹிஸ்புல்லா வந்து ஹிரஸ்மோகாவை நோக்கி தாக்கி இருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரநூறு தா தாக்குதல் நம்மளால் தாங்க முடியல. நம்மளோட அயன்டோமு, ஆரோ ஆரோ எல்லா சிஸ்டமும் ஃபெயிலுவர் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் வந்து நேற்று மூணு கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். அதில் நேற்று அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அது என்னன்னா, அமெரிக்கா வந்து என்ஸ்கோவர் என்ற ஒரு கப்பல், அதை ரெட் சீல இருந்து அடித்து விரட்டினாங்க. அதை மூணு தடவை தாக்குனாங்க, நாலாவது தடவை தாக்குனா அது தாங்காதுன்னு அதை இழுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கானுடைய கப்பல் படை சொன்னது. இப்போ அது ஒரு தளம், அது வந்து கப்பல் இல்லை. நீங்கள் ஒரு வார் டஸ்ட்ராயர்னு பார்த்தா ஒரு யுத்தத்தில் ஒரு கப்பல் வகை பிரிவு, அதுக்கு டஸ்ட்ராயர் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய, அது ஒரு தளம். அதில் எல்லா இராணுவ தளவாடங்களும் உண்டு, காலால் படை உண்டு, கப்பல் படை உண்டு, ஆயுத ஆகாயப்படை உண்டு, எல்லாம் உண்டு. அந்த கப்பலை இவங்க விரட்டின பிறகு அமெரிக்கா என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, சவுதி வழியாக சவுதியில் ஒரு தளத்தை ஆரம்பித்து அந்த தளத்தில் இருந்து தாக்குதலை நடத்தலாம் என்று. அந்த எப்படி அதை நேட்டோ நாடுகள் அங்கே மூவ் பண்ணுதுங்கிறத Vaigarai Velicham அபிஷியலில் தனி காணொலியாக தர இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்க. இப்போ ஹவுதிஸ் சொல்லியிருக்காங்க சவுதிகிட்ட, தயவு செய்து அவன்கிட்ட இருந்த கப்பல் தளத்தை நாங்கள் அடித்து விரட்டிய பிறகு ஓன் வழியாக தான் இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில், அதாவது ஏமன், லெபனான் இங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறான். குறிப்பாக எங்களை தாக்கியாக வேண்டும் என்று நினைக்கிறான். ஆகவே நீங்கள் அந்த சதிக்கு ஆளாகாதீர்கள், நமக்குள்ளால் சண்டை போடுவதற்கான நேரம் இல்லை. இப்பொழுது நாம் எல்லோரும் காசா பகுதியை நோக்கி நகர வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்று ஈரான் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கு. ஈரான் ஒரு மூவை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது சவுதியோட போட்ட முதல் எக்ரிமெண்ட் தான் அந்த குளோபல் நியூ ஆர்டரை கொண்டு வர்றது, புதிய உலக உருவாக்கத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னார்கள். ஆகவே அது சவுதி வந்து நீ அமெரிக்காவுக்கு என்னுடைய திட்டங்களுக்கு பலியாகி விடாதே என்று ஈரானும் சொல்லி சவுதிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை நேற்று ஹவுதீஸும் வந்து ஒரு அறிக்கையாக விட்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த என்சோவர் ஒரு அரபு நாடு செய்யக்கூடிய வேலையை நின்று செய்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு அர அமெரிக்க தளம் எப்படி அரபு நாடுகளில் இருக்கிறதோ அது போன்ற ஒரு தளமாகத்தான் அது இருந்திருக்கிறது. அடுத்தது வெஸ்டர்ன் யமன்ல எழுபதாவது நாட்டிக்கல் மைல்ஸில் ரெண்டு கப்பல் அடித்திருக்கிறார்கள். அவங்க அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், அவர்கள் இலியாட் துறைமுகம் வழியாகவும் ஹெய்ஃபா துறைமுகம் வழியாக, நான் சொன்னேன் இலியாட் வந்து பேங்க்ரப்ட் ஆகிட்டு அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு, அது வழியாக இஸ்ரேலுக்குள்ளால் புகுந்து விட்டார்களோ என்று ஒரு சந்தேகத்தை வெஸ்டர்ன் மீடியான்னு சொல்லக்கூடிய மேலை நாட்டு ஊடகங்கள் உருவாக்கி இருக்கிறது. இது பீதி வயப்படுத்துவதாகவும் இருக்கலாம் இஸ்ரேலை, அல்லது உண்மையிலே இவர்கள்ட்ட ஒரு திட்டம் இருக்கு, பல்வேறு நாடுகள் வழியாக பல்வேறு மார்க்கங்கள் வழியாகவும் இஸ்ரேலுக்கு உள்ளால புகுந்து சண்டை போடுதுன்னு. அப்போ ஏதோ இன்ஃபில்ட்ரேஷன் நடந்திருக்கு, அதுக்குள்ள சலனங்கள் தெரிகிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் அல்ல, அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் இந்த அரபு ஐக்கிய யூரோப்பியன் யூனியனில் இருந்து வரக்கூடிய ஊடகங்களும் சொல்லியிருக்கிறது. அதை நேற்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பெருசா பெரிதாக்கி போட்டிருக்கிறது. இது எச்சரிக்கையா அல்லது தூண்டிவிடலா அல்லது உண்மையிலே நடந்ததா என்பதை இனி வரும் நாட்களில் பார்ப்போம். அடுத்தது ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து இவங்கெல்லாம் உம்முல் ராஸ் ராஸ்டான்னு சொல்லக்கூடிய இந்த இலியாட் போட்டு தொடுத்து தாக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கிறது என்பது இப்பொழுது தெரிகிறது. அது வழியாக இஸ்ரேலுக்குள்ளால் போகலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது என்பதைத்தான் இதை நாம் உறுதி செய்ய வேண்டியது இருக்கிறது. உண்மையில் வந்து விட்டார்களா இல்லையா என்பதை தெரிந்த பிறகு நாம் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நேற்று நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். அல்ஃபத்தா மூவ்மெண்ட்டை சார்ந்தவர்கள் இஸ்ரேலிலே போராளிகள் வைத்திருந்த, நமது போராளிகள் வைத்திருந்த ஆயுத கிடங்கை, அதாவது வெஸ்ட் பேங்கில் மேற்கு கரையில் வைத்திருந்த ஆயுத கிடங்கை காட்டி கொடுத்து விட்டார்கள் என்று. இப்போ சைனா வந்து அல்ஃபத்தாயை ஹமாஸையும் மீட் பண்ண வைக்குது. மீட் பண்ண வச்சு நீங்களெல்லாம் சேர்ந்து சண்டை போட வேண்டிய காலம் இது என்று ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணியிருக்கு பீஜிங்கில். இப்போ ரஷ்யாவும் சைனாவும் லீடு எடுத்து இந்த ரெசிஸ்டன்ஸு ஹெல்ப் பண்ணுறாங்க. அடுத்தால நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று பெத்லஹேமில் புதுசாக ஒரு சண்டை போர்க்களம் ஆரம்பித்து இருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாதது. எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் நேரடியான சண்டை, அதாவது அங்கங்கே குண்டு வச்சு இஸ்ரேலிய இராணுவத்தை தகர்ப்பது நேரடியான சண்டை என்று இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் பலர் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் அங்கேயும் அடி வாங்கி இருக்கிறார்கள். ஆக புது போர்க்களங்கள் உருவாகுகின்றன. இது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. எங்கே முடியும் என்பதை இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லா தகவலையும் தருகின்றோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப்.